நம்ம இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு மீல் மேக்கர் கிரேவி வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம சுடு தண்ணியில் மீல் மேக்கர் நல்லா போட்டு மூடி வச்சுட்டோம். இப்போ 2 தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அப்படி புழிஞ்சோம்னா அதில் வந்து நொர நொறையாக வரும். நம்ம அந்த அளவுக்கு வராத அளவுக்கு நல்லா புழிஞ்சு வச்சுக்கிறணும். இப்போ நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெரிய சீரகம் போட்டுக்கிறோம். இப்போ இந்த மாதிரி வெடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து வெங்காயம் போட்டுருவோம். தக்காளி போட்டிருக்கோம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இஞ்சி பூண்டு போடுறோம். இஞ்சி வெள்ளைப்பூடும் அரைச்சி வச்சுருக்கோம், அதை போடுறோம். ஏன்னா இஞ்சி போட்ட செகண்டில் பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். நம்ம கொஞ்சம் நல்லா கிண்டிக்கிட்டு இருக்கணும். இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மீல் மேக்கர் போடுவோம், புளிஞ்சு போடுவோம். அதில் இதை நல்லா அப்படி போட்டு கிண்டி விட்டுக்குருவோம். நம்ம கிரேவிக்கு போடுறதுக்கு தேங்காய் அரைக்க போகிறோம். இப்போ நான் முந்திரி பருப்பு போட்டிருக்கேன், தேங்காய் போடுறேன். கொஞ்சம் கெட்டியாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறோம். அப்போ தான் நம்ம சப்பாத்திக்கோ பூரிக்கோ தொட்டுக்கிறதுக்கு கிரேவி நல்லாயிருக்கும். வீட்டில் அரைச்ச பொடி தான். இந்த முந்திரி பருப்பையும் தேங்காயும் அரைச்சிருக்கோம், அதையும் ஊற்றிக்கிடுவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நமக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குது. நம்ம குக்கரில் வைக்கிற போது வத்தவும் செய்யாது. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றி வைக்கிறோமோ அவ்வளோ அப்படியே இருக்கும். நம்ம ரொம்ப தண்ணியாக வச்சுட்டாலும் சப்பாத்திக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் கறி மசாலா பொடி போடுவோம். பட்டை கிராம்பு போட்டிருக்கேன், தாளிக்கும் போதே நான் போட்டேன். இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் போட்டிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் கறி மசாலா பொடியும் போட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். ஒரு விசில் வச்சு இறக்கிடுவோம். நம்ம ஒரு விசில் வச்சுட்டோம். இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்ப்போம் எப்படி வந்து நல்லா அழகாக வெந்துடுச்சு. ஒரு விசில் வச்சா எப்படி வேகும், ஒரு விசிலில் எப்படி இந்த மாதிரி கெட்டியாகும் உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். ஆனால் அந்த குக்கர் வந்து கேஸ் வெளியே போகாமல் இருக்கிறதுனால நல்லாவே வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் நம்ம ஆஃப் பண்ணி போட்டுறோம்ல, அந்த சூட்டுக்கே நல்லா அழகாக வெந்துடும். இந்த அளவுக்கு பாருங்கள் எப்படி இருக்கணும், அப்படியே பட்டர் பீன்ஸ் கிரேவி மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். நம்ம பாத்திரத்தில் வேக வைக்கிறத விட குக்கரில் நம்ம வேக வச்சிட்டோம்னா ஒரு விசில் வச்சுட்டாலே போதும். ரொம்ப நம்ம வச்சிட்டோம்னா குழஞ்சி போயிடும். இது தனித்தனியாக கலண்டுரும். நம்ம வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம சுடுதண்ணில் போட்டு தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இதை. அப்பா நசுக்கி காட்ட முடியல, இங்கே பஞ்சா இருக்கு.
சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்குனாலும் பூரிக்குனாலும் சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம கெட்டியாக வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம குழம்புகளுக்கே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். கறி கிரேவி மாதிரி இருக்கும். நம்ம குக்கர்லேருந்து பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டோம். இப்போ ரெண்டு மல்லிச்செடி லேசாக தூவி விட்டுக்குருவோம். வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா நிப்பாட்டிக்கலாம். மல்லிச்செடி போடணுங்கிறது அவசியம் கிடையாது, இருந்தால் போட்டுக்கிற வேண்டியது. சூப்பராக இருக்கும். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நல்லா குருமா வச்சுட்டோம். சப்பாத்தி பூரி சுட்டுக்கிட்டு என்ன தொட்டுக்கிற வைக்கணும்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம மீல் மேக்கரில் ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுத்தோம்னா அது சத்தானது வேறு, பிள்ளைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.